அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம APOGEES இந்தியாவில் முதலீடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம APOGEES இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஜென்ரலாக முதலீடுனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக முதல் ஈடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம ஒரு பிஸ்னஸையோ இல்லை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுற ஒரு ஆப்ஷனையும் நம்ம சூஸ் பண்ணும்போது அது எந்தெந்த விதத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பணத்தை கொடுத்து அதுக்கப்புறம் பணம் எடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஜாபுக்கு அது தேவையில்லை. நம்ம சர்டிஃபிகேட் இருக்கும், நம்ம குவாலிஃபிகேஷன் இருக்கும், அதை வச்சு நம்ம ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். பட் எந்த ஒரு ஜாப்லேயும் வந்து பர்மனெண்ட் இன்கம் கிடைக்காது, பேசிவ் இன்கம் எடுக்க முடியாது. இப்போ பேசிவ் இன்கம் எடுக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னா, ஒன்று பிஸ்னஸ், இன்னொன்று investment தான். அப்போ investment அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி எத்தனை பேர் சரியாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இல்லை யாரெல்லாம் சரியாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, investment அப்படிங்கிறது ரெண்டு விதத்தில் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸே இல்லாத, அது இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு பிஸ்னஸாக வச்சுருக்கக்கூடிய துறைகள்லையோ நிறுவனத்திலேயோ முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த பணம் வந்து எப்படி அவங்களுக்கு பல மடங்காக பெருகி வரும் அப்படிங்கும்போது, ஒன்று வேறு ஒரு துறையில் முதலீடு பண்ணி அதை கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட், அதுக்கப்புறம் வந்து ரியல் எஸ்டேட், இதிலெல்லாம் வந்து முதலீடு பண்ணி அந்த நிறுவனம் பணத்தை பெருக்கி அவங்களுக்கு லாபமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெஃபர் பண்ணுறது, அது மூலமாக வந்து மற்றவங்களோட பணத்தை இவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்கறது. ஸோ இது வந்து பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ப்ராடக்டே இல்லாமல் பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு பொருந்தும். பட் இதில் என்ன ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஜாயின் பண்ணுறது அந்த இடத்துல நடக்கலை. உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா போட்டால் 2 லட்ச ரூபா வரும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த மிச்சம் வந்து லாபம் 1 லட்ச ரூபா எப்படி கொடுக்க முடியும்? அப்போ ஒன்று வேறு ஏதாவது துறையில் முதலீடு போட்டு அதுலேருந்து எடுத்து கொடுக்கணும். ஆனால் அந்த துறை இன்கேஸ் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இது நாட்ஸ் பாசிபிள். அடுத்ததாக ஒரு பர்டிகுலர் டைமுக்குள்ளே அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கும்போது ரெஃபரல் நடந்திருக்கணும். நடந்துச்சுன்னா அந்த அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அப்போ ப்ராடக்டே இல்லாமல் ரெஃபரல் நடக்குதுன்னா இதுதான் மணி சைக்கிள். இந்த மணி சைக்கிளில் வந்து சீக்கிரமாக பணம் வரும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து அமௌண்ட்டை போட்டு ஒரு சில பேர் எடுத்தவங்களும் இருக்காங்க, பட் நிறைய பேர் லாஸ் ஆனவங்களும் இருக்காங்க. இப்போ சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸை பேஸ் பண்ணி ஒரு நிறுவனம் வந்து வளர்ந்துட்டுருக்கு அப்படிங்கும்போது அதில் முதலீடு பண்ணுறது. உதாரணத்துக்கு நீங்கள் பெரிய வளர்ந்த நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள் இருக்குது, வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. அதில் முதலீடு போடும்போது அந்த நிறுவனம் வளர ஆரம்பிக்குது, அதில் இருக்கக்கூடிய ப்ராசஸ், ப்ராடக்ட்ஸு, சர்வீசஸ் வளர ஆரம்பிக்குது, அது மூலமாக லாபம் வர ஆரம்பிக்குது, அதை பிரித்து கொடுக்க முடியும். ஓகேங்களா? அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடனடியாக வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, லாங் டேர்ம் எடுத்துக்குவாங்க. லாங் டேர்ம் எடுத்துக்கும் போது தான் நம்ம பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி பல விதங்களில் பல மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்ட உடனே நமக்கு பணம் வந்துடணும் அப்படின்னு சொல்லி எதுலேயோ போய் அமௌண்ட்டை போடுறாங்க. இதுதான் வந்து ஒரு தவறான செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். தப்பான செயல் நான் சொல்லலாம், தவறான செயல். ஏன்னா தெரியாமல் அவங்க பண்ணுறாங்க. தென் இதுதான் investment கான்செப்ட் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு மணி சைக்கிள் ஸ்கீம். ஸோ அதில் வந்து யாருமே பங்கு கொள்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக டெவலப்மெண்ட் ஆக முடியாது. அப்போது APOGEES இந்தியாவில் முதலீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுவனத்தில் இந்த இடத்துல ஒரு 1 லட்ச ரூபா போட்டால் 2 லட்ச ரூபா எடுக்கலாம், அது 2 வருஷம் ஆகட்டும் 3 வருஷம் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்து கொண்டு வந்தால் கூட இங்கே ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி வந்து ரன் பண்ணுறாங்க. அப்படியே கொண்டு வந்தால் கூட இங்கே வந்து 1 லட்சம் இருக்கிறவங்க மட்டும்தான் பே பண்ண முடியும், ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வந்துடும். அப்போ அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம நிறுவனம் எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா, இங்கே பல லட்சங்கள் இருக்கிறவங்களும் ஜாயின் பண்ணலாம், இல்லாதவங்களும் ஜாயின் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு சராசரியான ஒரு மிடில் கிளாஸ் இல்லை ஒரு லோ கிளாஸ் ஃபேமிலி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு அவங்க பண்ணக்கூடிய செலவு வந்து 100 ரூபா இருந்துச்சு அப்படின்னா மாதம் 3000 ரூபா வந்து செலவு பண்ணுவாங்க. வருஷத்துக்கு 36,000 ரூபா செலவு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நிறுவனத்தில் 1000 ரூபா இருக்கவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம், சம்பாரிச்சிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறது தான் இந்த இடத்துல வந்து ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ இங்கே APOGEES நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பணம் முதலீடு கிடையவே கிடையாது. APOGEES India பொறுத்த வரைக்கும் பணம் முதலீடு இங்கே கிடையவே கிடையாது. பர்ச்சேஸ் மட்டும்தான் இருக்குது. இல்லை ஒன் டைம் நம்ம ஜாயின் பண்ணுறோம், லைஃப் டைம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் இந்த இடத்துல நீங்கள் என்ன பேக்கேஜ் எடுக்கிறீங்களோ அதுக்கான ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வந்து உடனடியாக கிடச்சிருது. உதாரணத்துக்கு 1000 ரூபாய் பேக்கேஜ் சூஸ் பண்ணால் 1800 ரூபாய்க்கு ப்ராடக்ட்டு, 1800 ரூபாய்க்கு கேஷ். அதையும் உடனடியாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம்னா அது investment கம்பெனி ஆயிரும். இப்போது பிஸ்னஸ் கான்செப்ட் தான் நம்ம நிறுவனம் வந்து ரன் பண்ணுறாங்க. investment கான்செப்ட் ரன் பண்ணுறது கிடையாது. நம்ம நிறுவனத்தில் ஒரு 1000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நபர்களும் சரி, அடுத்து 4500 ரூபா, அதுக்கப்புறம் ஈசெல்லர்னு வச்சுருக்காங்க, இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நபர்களும் சரி, இவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு 0% இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இங்கே எவ்வளோ அமௌண்ட் நம்ம பே பண்ணுறோமோ அதுக்கான பெனிஃபிட் நமக்கு கிடச்சிருது.